அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எல்லாரும் ரப்பி ஜித்னி இல்மா சொல்லுங்கள். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்க போகிறோம். கேட்க ரெடியாக இருக்கீங்களா? கவனமாக கேளுங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரியிலேருந்து என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே. அதாவது ஒரு நாள் லீனா அப்படிங்கிற பாப்பா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது வந்து ஏன் தெரியுமா ஹாப்பியாக இருந்துச்சு? அது வந்து ஒரு பெயிண்ட்டு செட்டு ஒன்று வச்சுருந்துச்சு. அதை ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அவங்க அம்மாக்கும் என்ன பண்ணுச்சுன்னா எல்லா உதவியும் செஞ்சுட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. ஸ்கூல் ஹோம்ஒர்க்கு, மதர்சா ஹோம்ஒர்க்கு எல்லாத்தையுமே முடிச்சிருச்சா. அதனால் அந்த பாப்பா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம பெயிண்ட்டையும் பேப்பரையும் எடுத்து ரெடியாக வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு லீனா எடுத்து வச்சுச்சா. அந்த நேரத்தில் மக்ரிபுக்கு அதான் சொன்னாங்க. அதை பொறுமையாக லீனா கேட்டுகிட்டே இருந்துட்டு அந்த அதானுக்கு பதில் சொல்லிட்டு, அதான் முடிஞ்சோடனே அதான் துவா சொல்லிட்டு இப்போ திரும்பவும் என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அந்த பாப்பா. லீனா நினச்சிச்சு, நான் வந்து இந்த ஒரு படத்தை வரைஞ்சி நான் ட்ரா பண்ணி பெயிண்ட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம தொழுதுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிச்சா. அதுக்கப்புறமா லீனா என்ன பண்ணுச்சு, வரைஞ்சிக்கிட்டே இருக்கும் போது அவங்க அம்மா அந்த ரூம்குள்ளார என்டர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா கேட்குறாங்க லீனா கிட்ட, சரி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்து நீ வந்து இப்போது டைமுக்கு ஒதுக்கணுமே, நீ என்ன பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. லீனா பொறுமையாக அழகாக பதில் சொல்லிச்சு, ஆமாம் நான் இப்போ தொழுக போகணும், நான் வரைஞ்சிட்டு தொழுக போகிறேம்மா அப்படின்னு சொல்லிச்சு. லீனா அம்மா என்ன பண்ணாங்க, சரின்னு தலையாட்டிட்டு, சரி லீனா நீ என் பக்கத்தில் வந்து உக்காரேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா வந்து லீனா கிட்ட கேட்டாங்க, சரி உனக்கு யார் இந்த பெயிண்ட்டு செட்டை வாங்கி கொடுத்தா அப்படின்னு கேட்டாங்களா. லீனா வந்து பதில் சொல்லிச்சு, நீங்களும் அத்தாவும் தான் வாங்கி கொடுத்தீங்கம்மா அப்படின்னு சொல்லிச்சா. அம்மா திரும்பவும் கேட்டாங்க, யார் உனக்கு அம்மாவையும் அத்தாவையும் கொடுத்தா அப்படின்னு கேட்டாங்களா. லீனா வந்து அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னு பாப்பா சொல்லிச்சு. அப்புறம் அம்மா கேட்டாங்க, அப்போது நீ வந்து அல்லாஹுக்கு ஃபஸ்ட்டு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிறது உனக்கு தோணலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் லீனா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, ஆமாம் அல்லாஹ் இல்லைன்னா எனக்கு எதுவுமே கிடச்சிருக்காது, எனக்கு பெயிண்ட்டு செட்டு கிடச்சிருக்காது, எனக்கு பேரண்ட்ஸு கிடச்சிருக்காது, எனக்கு எதுவுமே கிடச்சிருக்காது அப்படின்னு லீனா சொல்லிச்சு. அம்மா சிரிச்சுட்டே கரெக்டாக சொன்னேன், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நம்ம எல்லாரையுமே படைச்சிருக்கிறான், உன்னை படைச்சிருக்கிறான், என்ன படைச்சிருக்கிறான், எதுக்கு தெரியுமா, அல்லாஹுவை வணங்குறதுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் லீனா சொல்லிச்சு, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அல்லாஹுவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அல்லாஹுவை தான் நம்ம எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும், நினைவில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம அல்லாஹுவை தான் நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்க நம்ம தொழுக போகலாம் அப்படின்னு லீனா சொல்லுச்சு. அப்போது நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்? அல்லாஹுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்? அல்லாஹ் தான் ஃபஸ்ட்டு, அல்லாஹுக்கு தான் நம்ம கட்டுப்படணும் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம்? அல்லாஹுக்கு தான் முதல்ல கட்டுப்படுறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நம்ம எப்போவுமே நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். அதாவது எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தான் நினைக்கணும். எந்தெந்த காரியங்கள் செய்கிறோமோ அதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும்? பிஸ்மில்லான்னு சொல்லி அல்லாஹ்வை மட்டும்தான் நினச்சி நம்ம அந்த காரியத்தை துவங்கணும். சரியா? இந்த மாதிரி நம்ம அல்லாஹ்வை வந்து முன்னிறுத்தி எப்போவுமே ஒரு நல்ல செயல் செய்யும்போது அல்லாஹ் ரொம்ப நம்ம மேலே சந்தோஷமாக இருப்பான் தானே? அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுவான். நம்மளும் நிறைய குட் டீட்ஸாக செய்யலாம் இல்லையா? அல்ஹம்துலில்லா. அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? நீங்கள் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் எல்லாவற்றிற்கும் மேலாக நேசிக்கும் வரை நீங்கள் உண்மையான விசுவாசியாக இருக்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அல்ஹம்துலில்லா, நம்ம எப்போவுமே அல்லாஹ்வை நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நம்ம பொருந்தி கொள்ளக்கூடிய விதமாக, திருப்தி கொள்ளக்கூடிய விதமாக நம்ம நிறைய நற்காரியங்கள்லாம் செய்யலாம். ஓகேவா? அப்போது நம்ம எப்பொழுதுமே அல்லாஹ்வை நினச்சிக்கிட்டே இருக்கணும். எதுக்கு? எந்தெந்த காரியங்கள்லாம் நம்ம செய்கிறோமோ அப்போ எல்லாமே அல்லாஹ்வை நினச்சோன்னா அல்லாஹ் நமக்கு நல்ல நல்ல விஷயங்களாக நமக்கு கொடுப்பான். ஏன் தெரியுமா? அல்லாஹ் வந்து நம்ம மேலே ரொம்ப நேசம் வச்சுருக்கிறான் இல்லையா? அவன் வந்து லவ்விங் காட் தெரியுமா? அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்? எப்பொழுதுமே அல்லாஹ்க்காக தான் எந்த செயலாக இருந்தாலும் செய்யணும். ஓகே, அப்போ நம்ம மனசில் நிய்யத்தை வச்சுக்கணும். நீயா, அதாவது தூய்மையான எண்ணத்தை நம்ம கொள்ளணும். ஏன்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம மேலே, நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் மேலே திருப்தி கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நம்ம திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். லீனாவும் அவங்க அம்மாவும் வந்து மகரிப்பு தொழுதுட்டு இருந்தாங்களா? அது அந்த நேரத்தில் ஜெய்தும் அவங்க அத்தாவும் மஸ்ஜிதுலேருந்து தொழுதுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வரும்போது ஜெயிது வந்து கீழே ரோட்டில் சில அதாவது எம்டி can, empty bottles எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? காலியான பாட்டில், காலியான டப்பாக்கள் இதெல்லாம் கிடக்கும் இல்லையா? அதெல்லாமே வந்து புல்லில் கடந்துச்சா அதெல்லாத்தையும் அவன் பொறுமையாக ஜெயிது எடுத்து குப்பை தொட்டிக்குள்ளார போட்டுட்டான். அப்புறம் ஜெயித் வந்து அவங்க அத்தா கிட்ட என்ன தெரியுமா சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைச்சது நம்ம சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தை நம்ம அதாவது பாதுகாத்துக்கணும், டேக் கேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான். இதை தான் எங்கள் ஹிப்பா டீச்சர் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் நான் வந்து எல்லா குப்பைகளையும் எடுத்து நான் என்ன பண்ணேன்னா, புல்லில் இருந்த எல்லா குப்பையும் எடுத்து நான் குப்பை தொட்டியில் போட்டுட்டேன். இதனால் அல்லாஹ் என் மேலே ரொம்ப சந்தோஷப்படுவான் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஜெயித் அவங்க அப்பா கிட்ட சொன்னானா, அவங்க அத்தா கிட்ட சொன்னான். ஜெயிதோட அத்தா சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ஜெயித் அப்படின்னு சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உனக்கு நிறைய கூலி வழங்குவான், நிறைய நன்மை எழுதுவான், நிறைய ஹசனாத்து உனக்கு கொடுப்பான் ஜெயித். ஏன்னா உனக்கிட்ட தூய்மையான நியத்து இருக்குது. நீ வந்து அழகாக எல்லா குப்பையும் எடுத்து குப்பை தொட்டியில் போட்ட இல்லையா, இதனால் நீ அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவனாக ஆயிட்ட, அல்லாஹுக்கு உன் மேலே வந்து திருப்தி கொள்ளக்கூடிய விதமாக நீ நடந்துக்கிட்ட அப்படின்னு ஜெயிதோட அத்தா ஜெயிதுக்கு சொன்னார். அப்போது நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அல் அவ்வல். அல் அவ்வல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், முதல்வன், முதன்மையானவன், முன்னமையே இருந்தவன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? தொடக்கமும் முடிவும் இல்லாதவன் அல் அவ்வல். சரியா? அவனுக்கு முன்னாடி யாருமே கிடையாது, அவன் வந்து சுயமாக இருக்கக்கூடியவன். ஓகேவா? அல்லாஹ் தான் ஃபஸ்ட்டு. அதனால் எப்பொழுதுமே நம்ம அல்லாஹுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அவன் ஸ்பெஷல், அப்படி தானே, நம்மளை படைச்சவன் தானே. அதனால் எப்பொழுதுமே அல்லாஹ் நான் செய்யக்கூடிய செயல் மூலமாக திருப்தி அடைஞ்சிட்டானா அப்படிங்கிற மாதிரியே தான் நம்ம நினைக்கணும். ஓகேவா? ஏன்னா அல்லாஹுக்கு முன்னாடி யாருமே கிடையாது. சரியா? அல்லாஹுக்கு முன்னாடி எந்த வேலையும் கிடையாது, எந்த ஒரு யாருக்குமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம பாங்கு சொல்கிறாங்க, அதான் சொல்கிறாங்க, நம்ம வந்து பதில் சொல்கிறோம். அது இப்போ அந்த நேரத்தில் தொழுகணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இல்லையா? அந்த நேரத்தில் பேரண்ட்ஸே நம்மளை கூப்பிட்டா கூட நான் ஃபஸ்ட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பதில் சொல்கிறேம்மா அப்படின்னு தன்மையாக அழகாக பண்பாக நம்ம பேசணும். ஓகேவா? அதனால் இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? சுபஹானல்லாஹ், அல்லாஹுக்கு தான் நம்ம எப்பொழுதுமே முதன்மையானவனுக்கு தான் நம்ம முதல்ல வந்து என்ன பண்ணணும், தூய்மையான நியத்தை கொண்டு நம்ம அவனுக்காக அவன் திருப்தி கொள்ளக்கூடிய வகையில் நம்ம நம்மளுடைய செயல்கள் செய்யணும் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.